அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். பெருமாளின் ஏழாவது அவதாரமாக ராமனாகவும் அதன் சக்கரம் பரதனாகவும் ஆதிசேஷன் லட்சுமணனாகவும் சங்கு சக்கராயுதமாகவும் அவதாரம் எடுத்த கதைதான் ராமாயணம். சராயு என்ற நதிக்கரையில் அமைந்துள்ள அழகான நகரம்தான் அயோத்தி நகரமாகும். அந்த நகரத்தில் சூரிய வம்சத்தைச் சேர்ந்த சூரிய வம்சத்தைச் சேர்ந்த மன்னரான ரகுவிற்கு பின் ஆண்டவர் தசரத சக்கரவர்த்தி ஆவார். அவருக்கு மூன்று மனைவிகள் இருந்தனர். கௌசல்யா, கைகேயி, சுமித்ரை. இவர்கள் இவர்களை திருமணம் செய்து நல்ல முறையில் ஆட்சி செய்தார். மக்களுக்கு பல நன்மைகளை செய்து வந்தார். அப்பொழுது பல வருடங்களாயும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அப்பொழுது இது தசரதனும் அயோத்தி மக்களும் மிகவும் துன் கவலைப்பட்டனர். அப்பொழுது வசிஷ்டர் ஒரு யோசனை கூறினார். பல ரிஷிகளை அழைத்து ஒரு யாகம் செய்யலாம் என்று கூறினார். அதன்படி வேள்வி நடத்தினர். வேள்வியிலிருந்து வெளிவந்த அக்னி பகவான் பாயாசத்தை அருட்பிரசாதமாக தசரதனிடம் கொடுத்து, உன் மூணு மனைவி மனைவிகளையும் அருந்தச் செய், அப்பொழுது உனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். அதன்படி கௌசல்யாவும் கைகேயும் பாயாசத்தை அருந்தினர். பின் சுமித்திரைக்கு இருவரும் ஊட்டிவிட்டனர். பாயாசத்தின் அரு அருளால் கை கௌசல்யாவுக்கு ராமரும், கைகேயிக்கு பரதனும், லட்ச இது சுமித்திரைக்கு லட்சுமணனும் சத்ருகனும் பிறந்தனர். இளம் வயதிலேயே பல நாலு இளவரசர்கள் பிறந்ததை பார்த்து ம அயோத்தி மக்கள் திருவிழா கோலம் போல் போட்டனர், கொண்டாடினர். எல்லோரும் சந்தோஷமாக இருந்தனர். இளவரசர்கள் சிறு வயதிலேயே வேதங்கள் பல கற்று பல கற்று பல பயிற்சிகளை குருகுலம் சென்று முறையாக கற்றனர். இளம் வயதிலிருந்து வய வாலிப வயதை நாலு இளவரசர்களும் அடைந்தார்கள். அப் அச்சமயம் விஸ்வாமித்திரர் அயோத்திக்கு வந்தார். தசரதரை தசரதர் விஸ்வாமித்திரரை அன்புடன் வரவழைத்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது விஸ்வாமித்திரர், உலக அமைதிக்காக நாங்கள் வேள்வி நடத்துகிறோம். அதில் அரக்கர்கள் இடையூறு இருக்கிறது. அதை தடுக்க ராமபிரானை என்னுடன் அனுப்பி வையுங்கள் என்று கேட்டார். உடனே தசரதன் மனக்குழப்பத்தோடு, ராமனோ பாலகன், அவர் எப்படி இந்த இதை தடுக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு விஸ்வாமித்திரர், தசரதா, நீ கொடுத்த வாக்கை தவறிவிட்டாய். இது ராமர் ராமனின் பெருமையை நான் அறியேன், என்னுடன் அனுப்பி வை என்று கேட்டார். உடனே தசரதனும் ராமனோடு லட்சுமணனை அனுப்பி வைத்தார். விஸ்வாமித்திரர், ராமர், லட்சுமணர் மூணுவரும் காட்டிற்கு சென்றனர். அப்பொழுது வேள்வி நடத்தினார். வேள்வி நடத்தும் சில நேரத்திலேயே கர்ஜனையோடு வந்த தாடகை வேள்விக்கு இடையூறு செய்தார். அப்பொழுது ராமபிரான் தன் அம்பை எய்தினால் தாடகை மேலே த வீழ்த்தினார். பின் வேள்வியை நடத்த தொடங்கினார். அப்பொழுது சில மணி நேரத்திலேயே தாடகையின் மைந்தர்களான மாரீசன் மற்றும் சுபாகு வந்து இடையூறு செய்தனர். அப்பொழுது ராமன் திருப்பியும் அம்பை எய்து சுபாகுவை கொன்றான். மாரீசன் மாரீசன் தப்பித்து ஓடிச் சென்றான். இந்த இதை இந்த பெருமையை அறிந்த விஸ்வாமித்திரர் ராமருக்கு பல தெய்வீக அஸ்திரங்களை கற்பித்து பல அஸ்திரங்களை வழங்கினார். பின் வேள்வி இனிதே நடைபெற்றது. மிதிலையிலிருந்து விஸ்வாமித்திரருக்கு அழைப்பு வந்தது. உடனே மூவரும் மிதிலைக்கு சென்றனர். அங்கு ராமபிரான் சீதாதேவியை பார்த்து திருமணம் செய்து கொண்டார். ஜெய் ஸ்ரீராம். ராம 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 ராமா ராம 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 ராமா. ராமனின் புகழ் இப்பொழுதும் அயோத்தியில் கொடிகட்டி பறக்கிறது. ராமநாமத்தை நாம் எப்பொழுதும் துதிப்போம். ராமரையே ராமனின் திருவடி திருவடியை சரணடைவோம். நன்றி, வணக்கம்.